சுவாமிஜி, உங்களிடம் ஒரு சிறிய கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி உலகக் கோப்பையை வென்று வெற்றி வாகை சூட்டியுள்ளது. இதிலிருந்து என்னை போன்ற யுவதிகள் கற்க வேண்டியது என்ன?
இது ஒரு அருமையான கேள்வி அம்மா. இந்திய பெண்கள் எல்லா துறைகளிலும் சாதனை புரிய வேண்டும் என்று முதன் முதலில் முழங்கியவர் சுவாமி விவேகானந்தர். பெண்களின் கல்வி, வீரம், பண்பாடு, பாரம்பரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம் போன்றவற்றை வளர்ப்பதில் சுவாமிஜி பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல அரிய கருத்துக்களை கூறினார். ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் சென்று இந்திய விமானப்படை பெண் விமானிகள் வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தினார்கள். இஸ்ரோவில் பல துறைகளின் தலைமை பொறுப்பில் பெண் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சாதித்தும் வருகிறார்கள். இதன் நீட்சியாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி தற்போது உலகக் கோப்பையை வென்றது. ஆசிய நாடுகளின் வீரர்கள் மற்ற உலக வீரர்களை விட உருவிலும் வலுவிலும் எளியவர்கள் என்பார்கள். நம்மால் ஐரோப்பிய, ஆஸ்திரேலிய அணிகளுக்கு கிரிக்கெட்டில் ஈடு தர முடியாது என்ற பலவீனமும் இருந்தது. அந்த பலவீன மனநிலையை இன்று பாரத மகளிர் அணி தகர்த்துவிட்டது. உலகக்கோப்பையில் இந்திய அணி மூன்று லீக் போட்டிகளில் தோல்விகளை சந்தித்த போதும் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. அப்போதும் அவர்கள் அமைதியாகவும் கவனத்துடனும் இருந்தார்கள். சிரமங்கள் வரும்போதுதான் செம்மையும் வரும் என்பது போல் ஜெமிமா என்ற வீராங்கனை எல்லா ஆட்டங்களிலும் வென்று வந்த அசைக்க முடியாத ஆஸ்திரேலியாவை அடிபணியச் செய்தார். இந்த அணியில் இடம்பெற்றவர்கள் நடுத்தர மற்றும் அடித்தட்டு மக்களின் குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள் என்பது மிக முக்கியமானது. இன்றைய பாரத பெண்கள் கிரிக்கெட் அணியின் வெற்றி தனி மனித வெற்றியாக இல்லாமல் குழுவின் வெற்றி என அணியின் தலைவி ஹர்மான் பிரீத் கவுர் கூறியுள்ளார். இவ்வாறு இந்தியர்கள் ஒற்றுமையாக இணைந்து பெரும் காரியங்களை செய்வதைக் கண்டு சுவாமி விவேகானந்தர் கர்வப்பட்டிருப்பார் அல்லவா? உலகக்கோப்பை இறுதி ஆட்டத்தில் சாதித்த சில வீராங்கனைகளுக்கு கூட ஆரம்பத்தில் சில ஆட்டங்களில் விளையாட வாய்ப்புகள் கிட்டவில்லை. ஆனால் வாய்ப்புகள் வந்தபோது அதை வகையாக பயன்படுத்தி கொண்டார்கள். ஆம், வாய்ப்பு வரும்போது அதை பிடித்து கொள்பவன் ஜொலிப்பான், இழந்தவன் தவிப்பான். பிரதிகா ராவல் என்ற வீராங்கனை நன்றாக பேட்டிங் செய்து விளையாடினார். ஆனால் திடீரென்று அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டது. இருப்பினும் அவரை ஒதுக்கி வைக்காமல் ஒவ்வொரு தருணத்திலும் மறவாமல் அவரை குழுவில் இணைத்து கொண்டது பாராட்டத்தக்கது. வெற்றி கோப்பை கிடைத்ததும் தங்களுக்கு முன்னால் பல வருடங்கள் சிரமப்பட்டு விளையாடி தோற்ற மூத்த வீராங்கனை மிதிலா ராஜை அழைத்து தற்போதைய அணியின் தலைவி கௌரவப்படுத்தியதும் காண வேண்டிய காட்சியாக இருந்தது. கோப்பையை பெற்றதும் அணித்தலைவி கோச்சின் கால்களை தொட்டு வணங்கி பாரத பண்பாட்டை காட்டினார். முத்தாய்ப்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் கிரிக்கெட் குழுவினர் உரையாடியது உலகையே வியக்க வைத்தது. பிரதமர் அவர்களை வெறுமனே பாராட்டி டீ பாற்றி கொடுத்திருந்தால் அது ஒரு கௌரவ நிகழ்ச்சியாக மட்டும் நின்றிருக்கும். அல்லது அவர் அவர்களிடம் பல அறிவுரைகளை வாரி வழங்கியும் இருக்கலாம். ஆனால் பிரதமர் கிரிக்கெட் வீராங்கனைகளின் அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் ஆவல் காட்டியது அருமையிலும் அருமை. ஒவ்வொருவரையும் பேசவிட்டு ஒவ்வொருவரிலும் விளங்கும் சிறந்த தனித்துவ பண்புகளை சுட்டி காட்டியது அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒரு பண்பாகும். வெற்றியின் ஊடே அடுத்த வெற்றிக்கு ஆயத்தமாகு என்பது மிக முக்கியமான பாடம். உலகக்கோப்பை வெற்றி ஒரு காலகட்டத்திற்கான வெற்றி அல்ல என்பதை அந்த வீராங்கனைகளுக்கு பிரதமர் புரிய வைத்தார். இந்த வெற்றியை விட அவர்களை, அவர்களது மனநிலையை அடுத்த உச்ச கட்டத்திற்கு கொண்டு செல்வதில் அவரது கவனம் இருந்தது. இந்த உலகக்கோப்பை வெற்றி நம் வீராங்கனைகளை வெற்றி களிப்பில், மிதப்பில், போதையில் தள்ளிவிடக்கூடாது. அவர்களது மேம்பட்ட இன்றைய மனநிலை நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதிலும் பிரதமர் கவனமாக இருந்தார். அதனால் அவர் வீராங்கனைகளிடம் அவர்கள் படித்த பள்ளிக்குச் சென்று இளம் உள்ளங்களை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார். அதன் மூலம் மாணவ மாணவிகள் புது உற்சாகம் பெறுவார்கள். அதோடு உற்சாகம் வழங்கும் வீராங்கனைகளும் புது உற்சாகம் பெறுவீர்கள் என்றும் வழிகாட்டினார். தற்போது தொடங்கப்பட்டுள்ள ஃபிட் இந்தியா மூமெண்ட், அதற்கு மக்களை தயார்படுத்த வேண்டும். அனைவரும் நோய்களிலிருந்து, குறிப்பாக உடல் பருமன் போன்றவற்றிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க உதவும்படி பிரதமர் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். இத்தகைய அனைத்தையும் அவர் குறிப்பிட வேண்டியது அவசியமாகிறது. இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? வரலாறு படைக்க முதலில் வரலாறு படிக்க வேண்டும். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி லார்ட்ஸ் மைதானத்தில் இந்தியா சக்தி வாய்ந்த வெஸ்ட் இண்டீஸ் அணியை தோற்கடித்து கிரிக்கெட் உலகக் கோப்பையை வென்றது உங்களுக்கு நினைவிருக்கலாம்.
ஆனால் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் வெஸ்ட் இண்டீஸில் நடந்த அடுத்த ஒரு நாள் தொடர் போட்டிகளில் இந்தியா ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் மேற்கிந்திய தீவுகளிடம் படுதோல்வி அடைந்ததும் உங்கள் நினைவில் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி உலகக்கோப்பையை வெல்ல முடியவில்லை. போட்டி முடிந்ததும் அந்த வீராங்கனைகள் பாரத பிரதமரை சந்தித்தார்கள். அனுதாப வார்த்தைகள் சொல்லாமல் பிரதமர் அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்தார். நிகழ்ந்துவிட்ட தோல்விகளை மறந்து அடுத்த வெற்றிக்கான தயாரிப்பில் முழு ஆற்றலையும் செலுத்துங்கள் என்று அவர்களிடம் அவர் கூறினார். அந்த வார்த்தைகள் பல வீராங்கனைகளின் இதயங்களில் ஆழமாக பதிந்தன. அவர்கள் புது உற்சாகத்துடன் உழைத்தனர். பின்னர் அவர்கள் அந்த சந்திப்பை தற்போது நினைவு கூர்ந்தபோது பிரதமர் அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான உண்மையை நினைவூட்டினார். அது என்ன தெரியுமா? அற்புதத்திலும் அற்புதமான ஒரு உண்மை. அது இதுதான்: இப்போதைய இந்த கணத்தில் வாழ கற்றுக்கொள், அதுவே வெற்றியின் அடித்தளம். ஆம், இருளில் இருந்தவர்களுக்கு அந்த வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளியாயின. உண்மையான வெற்றியாளர்கள் கடந்ததை நினைத்து வருந்துவதில்லை, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதும் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். தோல்வியின் தீயிலிருந்து பிறந்த அந்த மனப்பான்கே பின்னர் அவர்களை ஒளிமயமான வெற்றிக்கு இட்டுச் சென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடந்த தற்போதைய சந்திப்பில் பிரதமர் அவர்களது மனநிலையை ஒரு உயர்ந்த நோக்கத்திற்கு தூக்கிச் சென்றார். ஒரு பெரிய வெற்றி நிரந்தரமானது அல்ல. உண்மையில் முக்கியமானது எது தெரியுமா? வெற்றியாளரின் மனநிலையில் என்றும் இருப்பதுதான். வெற்றியாளரின் மனப்பான்கை என்றும் தக்க வைத்து கொள்வதுதான். அதை அலட்சியத்தால் வழுவாமல் இருக்க வேண்டும். ஒரு பெரிய வெற்றி நிரந்தரமானது அல்ல. உண்மையில் முக்கியமானது வெற்றியாளரின் மனநிலையில் எப்போதும் இருப்பது. அந்த மனநிலையை எப்போதும் தக்க வைத்து கொள்வது என்பது சுவாமி விவேகானந்தரின் சிந்தனை. அந்த போதனையை சுவாமி விவேகானந்தரை கற்ற நமது பிரதமர் தமது இந்த சந்திப்பால் வெளிப்படுத்தியது போற்றத்தக்கது. சுவாமி விவேகானந்தரின் அந்த வைர வரிகள் அனைவரின் இதயங்களிலும் என்றும் ஒலிக்கட்டும். எழுந்திரு, விழித்திரு, இலக்கை எட்டும் வரை நிற்காமல் சென்றிடு என்ற சுவாமி விவேகானந்தரின் அந்த வைர வரிகள் அனைவரின் இதயங்களிலும் என்றும் ஒலிக்கட்டும்.
ஆம், தேங்கி நிற்காதே, தொடர்ந்து செல் என்பது சுவாமி விவேகானந்தர் நம் அனைவருக்கும் வழங்கும் உயிர் மூச்சு போன்ற உபதேசம். இதை நாம் என்றும் கடைபிடிப்போம். வரலாறு படைக்க வரலாறு படைப்போம்.